எல்லாரும் எப்படி இருக்கீங்க நேத்துல இருந்துங்க கண்டினியூஸாக மெசேஜாக இருக்கட்டும் ஃபோனாக இருக்கட்டும் வந்துட்டே இருந்துச்சு ஆனால் என்னால் வந்து ரிப்ளை பண்ண முடியல ஏன் அப்படின்னா நேற்று ஏழரை மணிக்குள்ள விளக்கையெல்லாம் அணைச்சிட்டு கதவையெலாம் லாக் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ள வந்து போயாச்சு ஏன் அப்படின்னா இங்கே வந்து அலவுன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க ஈவினிங் இன்றைக்கி வந்து நைட்டு விளக்கை எல்லாத்தையுமே அணைச்சிருங்க அப்படின்னு அதே மாதிரி கரண்டும் வந்து ஒரு ஆறு மணி நேரம் வந்து அமைத்தி வச்சுருந்தாங்க அப்புறமா கரண்டும் கூட வந்துருச்சு நாங்கள் என்ன பண்ணோம் மெயினிலாம் கூட அமைத்தி வச்சிட்டோம் பேட்ரி எல்லாத்தையும் வந்து அமைத்தி வச்சுட்டு உள்ளே போய் இருந்தாச்சு ஃபோன் வந்து நம்மளால் ஏன் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா ஃபோனை வந்து அந்த சைலண்ட் மூடில் வந்து போட்டாச்சு அந்த ஏர்ஃப்ளைன் மூடுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மூடில் ஏன் அப்படின்னா நூறுஜகான் இருக்குனால அவங்க கேம் ஏதாவது விளையாட வந்து கேட்பாங்க அப்படின்னு அதையும் வந்து அவங்கள்ட்ட கொடுக்கல அவங்களையும் வந்து தூங்க போட்டு உள்ளே வந்து இருந்தாச்சு அதே மாதிரி இன்னைக்கு என்ன அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே வந்து ஹாலிடே மாஸ்டருக்கும் வந்து ஒரு நாள் இல்லைங்க ரெண்டு நாள் வந்து ஹாலிடே விட்டுருக்காங்க அதனால தான் இப்போ வீட்டு வேலை இருக்கு அப்படின்னு

மூலமா சொன்னோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகும் அப்படிங்கறதுக்காக தான் இப்ப இது மூலமா சொல்லிட்டு இருக்கேன் இப்போ நம்ம இருக்கக்கூடிய புல்வாமா வில்லேஜ்லங்க இந்த இடத்துல வந்து நம்ம சேஃபாக தான் இருக்கோம் அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாங்கள் வந்து சேஃபாக தாங்க இருக்கோம் மாஸ்டருக்கும் வந்து இன்றைக்கி ஸ்கூல் லீவ்னால சாரும் வந்து காலையிலேயே வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிவிட்டாங்க நிறைய பேர் பதட்டத்தோட கேட்டுகிட்டே இருந்தாங்க அக்கா நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா சின்ன குழந்தை வச்சிருக்கீங்க ஏதாவது ஒன்று அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படின்னு ஒருத்தவங்க அவங்க அட்ரெஸ்லாம் வந்து எழுதி அமைச்சு விட்டுருக்காங்க நீங்கள் இந்த அட்ரஸுக்கு போங்கம்மா அப்படின்னு யாருமே வந்து சோசியல் மீடியாவில் அவங்க அட்ரஸ் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க ஆனா அந்த அண்ணா வந்து அட்ரஸ் எல்லாம் எழுதி அமைச்சு வந்து அந்த அண்ணனுக்கு வந்து ரிப்ளை கொடுத்த அண்ணன் நீங்க அமுச்சு விட்ட அட்ரஸ் எல்லாத்தையும் அழிச்சிருங்க அப்படின்னு ஸோ இந்த மாதிரி வந்து நான் நல்லா இருக்கணா நான் சேஃபாக இருக்கணா மாஸ்டர் சேஃபாக இருக்காங்களா நூர்ஜஹான் எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க இப்போ வரைக்கும் நம்ம சேஃபாக தாங்க இருக்கோம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை வீட்டு ஜாமான் எல்லாமே வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணியே வச்சாச்சு எங்கள் இருந்துமே கால் பண்ணியிருந்தாங்க எங்கள் அம்மாவாக இருக்கட்டும் டாக்டர் அம்மாவாக இருக்கட்டும் எல்லாருமே ஸோ எல்லாத்துக்கும் வந்து சொன்னது இதுதான் நம்ம சேஃபாக வந்து இருக்கோம் அப்படின்னு ஏன்னா நம்ம ஆளுக்கு அங்கே இருக்காங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் வந்து ஒரு பயமாக தானே இருக்கும் நம்ம இங்கே இருக்கோம் அப்படின்னு எத்தனையோ பேர் மக்கள் எந்தெந்த ஊர்லையும் வந்து மெசேஜ் பண்ணிட்டே இருந்தாங்க எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் ரொம்ப பெருமையாகவும் தான் இருக்கு இன்னும் நமக்காக வந்து இத்தனை பேர் இருக்காங்களே அப்படின்னு நினைக்கல உண்மையாவே அதுதாங்க உண்மை ஏன்னா நான் இது வரைக்கும் அப்படிலாம் பார்த்தது இல்லை நான் எப்போ இந்த நான் இந்த ஒரு சோசியல் மீடியா ஸ்டார்ட் பண்ணதுக்கு வந்து காரணமே வந்து என்னுடைய மக்கள்கள் மட்டும்தான் ஏன்னா நம்ம இங்கே தனியாக இருக்கோம் இங்கே வந்து லாங்குவேஜ் தெரியாது ரெண்டு வருஷம் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எந்த ஒரு லாங்குவேஜும் தெரியாது யாரோடய நம்ம பேச முடியாது ஆனா இப்போ இப்போ அவங்க பேசுறதை வந்து நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறேன் காஷ்மீரி லாங்குவேஜையும் வந்து புரிஞ்சு கொஞ்சம் அவங்க என்னென்ன பேசுறாங்க அந்த இதை மட்டும் என்னால் புரிஞ்சுக்க முடியுது மற்றபடி வந்து ஃப்ளூவெண்டாக வந்து பதில் பேச வந்து தெரியல ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் கல்யாணமாகி வந்த புதுசில் ரொம்ப இதாக இருந்துச்சு ஒன்றுமே தெரியாது ஸோ அதனால தான் வந்து இந்த இது ஸ்டார்ட் பண்ணி சரி நம்ம இந்த லாங்குவேஜ் தெரியாட்டா என்ன நம்ம மக்கள்களோட நம்ம பேசிக்கிறலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு யூடியூப் சேனலையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணது சார் வந்து அங்கே மகா வந்து ஒத்தாண்டிருக்காங்கன்னு உள்ளே போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அவன் வந்து உள்ள உட்காந்து மேடம் என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த சாயா குடிச்சிட்டு அவளுக்கு வந்து இந்த பிஸ்கட்டா இதெல்லாம் இறங்க மாட்டேங்க இந்த குளிச்சான்னு சொல்லுவாங்கல்ல அதில் வந்து நழச்சி கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து ஸ்பூனில் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க சோறு தொடவே மாட்டேங்கிறா உள்ள இருக்காங்க அப்படின்னு சார் போயிட்டான்னு நினைக்கிறேன் நான் அவள்கிட்டையும் அவளை காமிக்கிறேன் நீங்கள் பாருங்க அதே மாதிரிங்க நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்த கொஸ்டின் என்னென்னா அக்கா இந்த வாரெல்லாம் முடிகிற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நாளைக்காவது நம்ம தமிழ்நாட்டு பக்கம் வந்து இருந்துட்டு போகலாம்லக்கா அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க நிறைய பேர் வந்து கண்டினியூஸாக வந்த மெசேஜ் அதுதான் நான் வந்து எல்லாத்துக்குமே ஓகே ஓகே அப்படின்னு தான் வந்து ரிப்ளை கொடுத்துருப்பேன் இங்க என்ன உண்மையான நிலவரம் அப்படின்னா இங்க ஒர்க் பண்றாங்க இல்லங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல காஷ்மீர்ல வந்து மெயினா ஒர்க் பண்ற கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்காம வேற ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து போக முடியாது அப்படி நம்ம இவங்க வந்து போறாங்க அப்படின்னா அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு போகணும் நான் இத்தனை நாளைக்கு போறேன் இத்தனை மாசத்துக்கு போறேன் அப்படின்னு எழுதி கொடுத்து அவங்க பர்மிஷன் கொடுத்தா மட்டும் தான் போக முடியும் நம்ம வந்து எப்படி தனியா வர முடியும் அப்படிங்கறதுக்காக தான் சரி பரவாயில்ல என்ன நடந்தாலும் நமக்கு அவளுடைய வந்து இருந்துட வேண்டியது அப்படின்னு நானும் வந்து இருந்துட்டாங்க இப்போ மாஸ்டரை வந்து நான் ஒத்தாலும் விட்டுட்டு வந்தேன்னு வாங்கிக்கல அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும் ஸ்கூலுக்கு போறவங்க துணிமணி துவச்சு கொடுக்கணும் மாஸ்டருக்கு வந்து காஃபி இதெல்லாம் வந்து போடுவாங்க மற்றபடி சின்ன குழந்தை மாதிரி தான் சாப்பாடு எல்லாமே அவங்களுக்கு வந்து ஆக்கவுலாம் தெரியாது இப்போ இன்னைக்கு வந்து நம்ம சோறாக்கி சொன்னோம்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா சோத்தாக்கி அது மேல பால் இருக்குல்ல பசுவும் பால் அதை ஊத்தி சாப்பிட்டுட்டு இருந்துருவாங்க இப்போ நான் இருந்தா மட்டும்தான் வந்து அவங்கள நல்லா பாத்துக்க முடியும் அந்த ஒரு காரணத்துக்காக தான் நானும் வந்து வராம சரி பரவாயில்லை நல்லதோ கெட்டதோ நமக்கு எல்லாமே வந்து அவங்களோட தான் அப்படின்னு இருந்துட்டேன் இப்ப மாஸ்டர் வந்தாங்கன்னு வாங்கல கண்டிப்பா வந்து மாஸ்டரோட வந்து நானும் வந்து ஊருக்கு வந்திருப்பேன் மாஸ்டர் நூர் ஜஹான் நான் எல்லாருமே இப்ப அவங்களுக்கு வந்து லீவ் வந்து கொடுக்காததுனால இப்ப அவங்கள விட்டுட்டு நம்ம வர முடியாது இல்லைங்க ஏன்னா இவங்க வந்து இங்க தனியா இருக்காங்க இவங்களுக்கு வந்து குடும்பம் அப்படின்னா நூர் ஜஹான் அப்புறம் நான் ரெண்டு பேரும் மட்டும்தாங்க இப்ப நாங்க ரெண்டு பேரும் இல்ல அப்படின்னா அவங்க இங்க வந்து தனியா இருப்பாங்க எங்கள் வீட்லேயுமா வந்து அதான் சொன்னாங்க அட்லீஸ்ட் வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்காவது வந்து இருந்துட்டு போகலாம்ல அவனுக்கு பிடிச்சத வந்து சாப்பிட்டுட்டு வந்து போவேல அப்படின்னு எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு நம்ம இருக்கிறோம் அப்படின்னா உண்மையாவைங்க அதுக்கு முழு முழு அர்த்தம் என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஏன்னா இப்போ நம்ம போயிடலாம் நம்ம போய்ட்டோம் அப்படின்னா அவங்க வந்து எதுவும் அவங்கள அவங்க வந்து டேக் பண்ணிக்க மாட்டாங்க இப்போ நம்ம இருக்கிறதுக்காண்டு கரெக்டாக சாப்பாடு எல்லாமே வந்து கொடுத்துருவோம் இப்போ அவங்க மட்டும் இருந்தாங்கன்னு வைங்கல என்ன செய்வாங்க அப்படின்னா சும்மா இந்த சாயா போட்டு குடிச்சு ஏதோ போட்டுட்டோ ஒன்று பண்ணுவாங்கங்க அதை வந்து சாப்பிடவே முடியாது அதுதான் உண்மை அது என்ன என்ன செய்வாங்க அப்படின்னா இந்த உருளைக்கிழங்கு அவிச்சு அவங்களா வந்து ஏதோ பண்ணி அதை வந்து சாப்பிட்டு பார்ப்பாங்க அது அவ்வளவு காரமா இருக்கும் அவங்களுக்கு இந்த எதுவும் வந்து தெரியாது ஸோ தான் எனக்கு வந்து அவளை விட்டுட்டும் வர மனசும் வர மாட்டேங்குது சரி பரவாயில்லை எது நடந்தாலும் நமக்கு வந்து நம்ம ஹஸ்பண்ட் கூட தான் அவங்க இருக்காங்கன்னா பரவாயில்லை அவங்க இருக்க இடத்துல தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு இங்கேயே வந்து இருந்தாச்சுங்க எங்க வீட்டுல கூட சொன்னாங்க அட்லீஸ்ட் வந்து நீ வரலைன்னா என்ன நூர்ஜஹானையாவது வந்து விட்டுட்டு போகலாம்ல அப்படின்னு நூர்ஜஹானுக்கு வந்து அங்க இருப்பாங்க ஆனா இப்போ அவங்க டேடியோட அந்த பிள்ளை வந்து ஒன்னா இருக்க புள்ள அவ டேடி இல்லாம ஒரு செகண்ட் கூட இருக்காது அப்படிங்கிறதுனால அந்த பிள்ளையும் வந்து கொண்டு போய் விட முடியலங்க இதுதான் வந்து உண்மையான ரீசன் ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்தாங்க அக்கா கொஞ்ச நாளைக்காவது நீங்க தமிழ்நாடு வந்து இருந்து ஸ்டே பண்ணிட்டு போகலாம்ல அப்படின்னு அதுக்கான பதில் தாங்க இது இதுதான் வந்து உண்மையான நில வரும் இப்போ நம்ம இருக்க இடத்துல நம்ம வந்து சேஃபா தான் வந்து இருக்கோம் ஏதாவது ஒண்ணு அப்படின்னா நான் கண்டிப்பா வந்து இது மூலமா உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து அவங்க மாஸ்டர் என்ன பண்றாங்க அப்படின்னு அதையும் காமிக்கிறேன் பாத்தீங்களா லீவ் விட்டாங்க அப்படின்னா அப்பவும் சும்மா இருக்கிறது இப்ப வந்து மாஸ்டர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா பில்லர் வந்து ஊன்றதுக்காக அந்த குழி வந்து தோண்டிட்டு இருக்காங்க இந்த சைடு வந்து ஒரு பெரிய பில்லரா வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கோங்க இந்த பில்லர் ஒர்க்குமே மாஸ்டர் வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ணலங்க நேற்று சாயங்காலமே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க இப்ப ஆல்மோஸ்ட் வந்து முடிக்க போறாங்க ஏன்னா இப்ப இதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டோம் அப்படின்னா இதாகும் அப்படின்னு அவங்களே வந்து எல்லாத்தையும் பண்ணிருவாங்க மாஸ்டர் ஸ்கூல் ஹவு மெனி டேஸ் லீவ் ஸ்கூல் ஆஃப் ஃபார் 2 டேஸ் ஹ you were you were all brothers and sisters and told master and your family for some time only come to tamil nadu this time we cannot <coughs> leave this area because uh, i'm a government employee so i have to take permission from i told my you. department and this time this is not possible <laughs> நான் சொன்னேன்லங்க அவங்களுக்கு வந்து பர்மிஷன் வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஏன்னா அப்படியே வந்து கேட்டாலுமே அவங்களுக்கு வந்து ஏன்னா இப்ப வந்து சுச்சுவேஷன் இதா இருக்கனால கண்டிப்பா வந்து கிடைக்காது அதனால தான் வந்து நம்மளும் வந்து வர முடியல ஓகேங்க இப்போ வரைக்கும் நம்ம வந்து சேஃபாக தான் இருக்கோம் பார்க்கலாம் எப்படின்னு ஏதாவது ஒன்று அப்படின்னா கண்டிப்பா நான் இது மூலமா வந்து அப்டேட் பண்றேன் நீங்கள் சேஃபாக தான் இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் பக்கத்தை உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்